நடுவில். இப்ப நம்ம பார்த்தது முடிவில். ஒருவேளை நடுவுல இந்த Inn-Ivv Kokkigal வந்துச்சுன்னு சொன்னா அப்ப எப்படி நம்ம போடுறது? நடுவுல Inn-Ivv Kokkigal வந்தால் வாகுள்ள இடங்களில் எழுதப்படும். ஸோ எங்கெல்லாம் முடியுமோ பாசிபிலிட்டி இருக்குன்னா காமிச்சுக்கோ. ஸோ இப்ப பவானி, அப்ப என்ன பண்ணலாம்? இவ்வு இவ் கொக்கி தான் இடது வாட்டத்தில் போட்டோம். இன் ப வா நி. பொன்னன் இப்பு இன் கொக்கி இன்னு முடிவுல ஒரு இன் கொக்கி, நடுவுலையும் வருது முடிவுலையும் வருது. ஓ இன் ந இன் பொன்னன். ஜீவன் இஜ்ஜு வி கொக்கி இவ் கொக்கி போட்டு இன்னு இன்னு ஜீவனம். ஓடிவிட ஓ சிங்கல் போடணும், இட்டு லைனை ஒட்டி எழுதுவோம், இவ் கொக்கியை போடுறோம், பின்னாடி இட்டு ஓடி விட. அந்த ஈ வேர்டு டிக்கு முன்னாடி வரணும், வீட்டுக்கு முன்னாடி ஓடி விட. ஆரவாரம் ஆர இவ் கொக்கி இரு இன் ஆர வாரம். இது வரைக்கும் நேர் கோடுகளா பார்த்தோம். வளைவு கோடுகளுக்கும் எங்க வா இருக்கோ அங்க போடலாம். நன்றாய் இன்னு இன்னு இன் கொக்கி நன்னு, அதோட இரு தாய் சிம்பர் நன்றாய். மென்மேலும் இம்மு இன் கொக்கி இம்மு இல்லு இம் சுழி மென் மே லும் மென்மேலும். நன்கொடை இன்னு இன் கொக்கி இக்கு இட்டு. இதுல என்ன ஞாபகம் வரணும்? படுக்கை கோடுக்கு பின் கீழ்கோடு வந்தால் கீழ்கோடுக்கு தான் எழுதும் நிலை. அப்ப நன்கொடையில அ உயிரொலி கேக்குது, முதலிடத்து உயிரொலி, அதனால இட்டதான் நன்கொடை, அதுதான் மேல் வரிக்கு மேல். தேன் கூடு இத்து இன்கொக்கி இத்து இடு தேன் கூடு.
தென் இப்ப இங்க கவனிங்க, இன் கொக்கி இன், அந்த எண்ணுக்கும் பயன்படுத்தப்படும். அப்படின்னா என்ன? முழுசுழி எண், அதுக்கும் நாம இதை பயன்படுத்தலாம். முழுசுழி எண்ணுக்கு தான் ஒரு மெய்க்குறி பார்த்துருக்கோமே அப்படின்னா, டு அவாய்ட் லென்த்தி அவுட்லைன், அதாவது நீளமாக போகும் குறித்தொடரை தவிர்க்க எண்ங்கிற அந்த மூணு சுழி எண்ணுக்கும் இன்னுக்கான கொக்கி போடப்படும். கண்காட்சி இக்கு இன்னு இக்கு இன்னு இக்கு இன்னு இக்கு அப்போடு இச்ச கண் காட்சி. ஸோ மேல் நோக்கி இச்ச கண்காணிப்பு. இக்கு இக்கு இன்கொக்கி இட்டு இன்கொக்கி இக்கு. ரெண்டு இடத்துலையும் பாருங்க, இங்கேயும் மூணு சுழியன், இங்கேயும் மூணு சுழியன். இதுல ஒண்ணுல வந்து நம்ம இந்த இன்னுக்கு இங்கேயும் இன் கொக்கி போட்டோம். இதுல ரெண்டு மூணு சுழி இன் வருது, ரெண்டுத்துக்குமே இன் கொக்கி தான் கண் காணிப்பு. ஆனா கண்காணிப்பு அப்படின்னு படிக்கக்கூடாது. ஆனா இப்ப நிறைய பேர் தமிழ் படிக்க தெரியல, இன்னுக்கும் எண்ணுக்கும் வித்தியாசமே தெரியாம படிக்கிறீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது, தெரிஞ்சுக்கணும் ப்ரொனன்சியேஷன். இது போடுறது ஸ்ட்ரோக்கு கொக்கியா இருந்தாலும் சிறிய கொக்கியா இருந்தாலும் அதனோட சவுண்ட் இந்த இடத்துல மூணு சுழி எண்ணு தான், கண்காணிப்பு தான் படிக்கணும். தென் இங்க கவனியும் போட்டிருக்கேன். இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த இது வரும். என்னன்னா நடுவுல எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் போடலாம்னு சொன்னேன் இல்லையா? முடியாத இடத்தில் என்ன பண்ணணும்? ஃபுல்லாதான் எழுதணும். அப்ப ஜானகி, அப்ப நீங்க ஜே இஜ்ஜு போடுறோம், இன் கொக்கி இப்படி போடுவீங்க. அப்ப இஜ்ஜு இன் கொக்கி போட்டு இப்படி போட்டா கட்டாயிடும். அதனால இங்க போட முடியாத இடத்தில் முழுவதுமாக எழுதப்படும். அப்ப இந்த இடத்துல இன் கொக்கி வராது அப்படிங்கிறது தான் இது இதுக்காக தான். ஸோ இப்ப மூணு சுழி எண்ணுக்கு பயன்படுத்தலாம்னு பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் you கொக்கி பார்க்கணும். யூ கொக்கிங்கிறது இத்து. இது ஆக்சுவலா இத்துக்கு தான். ஆனா இங்க என்ன சொல்றோம்? இத்துக்கும் பயன்படுத்தப்படும். அப்ப இத்துங்கிற சவுண்டுக்காக நடுவுல யூ கொக்கியை பயன்படுத்தலாம். இந்த யூ கொக்கி இத்து அப்படிங்கிற அந்த ஒலிக்காக தமிழ் சுருக்கெழுத்துல அதிகமான வார்த்தைகளுக்கு பயன்படுத்தப்படும். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா படித்தவன் அப்படிங்கிறது அப்படின்னா இப்பு இட்டு இவ்வு கொக்கி தான் படித்த வன். அப்ப பாருங்க இந்த இடத்துல இத்துக்காக யூஸ் பண்ணியிருக்கோம் படித்தவன். பிரதிநிதி பரு இவ்கொக்கி இன்னு இது. சோ இங்க எதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம்? இத்துக்காக. எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா தெரியும் இத்துக்காக. பிரதி நீ தி போதனை இவ்வு இவ்கொக்கி இன்னு Joint line. So போதனை இங்கேயும் இது எதுக்கு பண்ணியிருக்கோம்? இவ்வுக்கா. ஆனால் கவனி என்ன, இப்ப நீங்க இதை கவனிச்சாலே தெரியும். இப்ப இங்க வருவோம். இதுல பாருங்க, இத்துக்கு பின்னாடி வரக்கூடிய மெய்க்குறி இப்புங்கிற வளைவு கோடு பிரதிநிதி. இத்துக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த மெய்க்குறி இன்னுங்கிற வளைவு கோடு, இதுலயும் இன்னுங்கிற வளைவு கோடு. சோ பின்னாடி வளைவு கோடுகள் வந்து நடுவுல இவ் கொக்கியை இத்துக்காக பயன்படுத்துறோம். என்ன காரணம்? நம்ம தாக்கொக்கியில படிச்சிட்டோம். தாக்கொக்கிங்கிறது இல்லுங்கிற வளைவு கோடுகளுக்கு மட்டும்தான், மற்ற வளைவு கோடுகளுக்கு இந்த தாக்கொக்கி இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்ப தாக்கொக்கி அங்க வளைவு கோடுகளுக்கு போடாத காரணத்தினால நாம இங்க என்ன பண்ணிட்டோம், அந்த வளைவு கோடுகள் பின்னாடி வரும் பொழுது நடுவுல அத இத்து அப்படிங்கிற அந்த ஒலிக்காக இவ் கொக்கியை நம்ம இங்க போட்டுட்டோம். அடுத்தது கவனின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். வாதகம்ங்கிற வார்த்தையில என்ன வந்திருக்கு? நடுவுல இத்துதான். ஆனா இதுல நாம வந்து யூ கொக்கி போடுறோமா? போட மாட்டோம். என்ன காரணம்? பின்னாடி வந்திருக்கிறது ஒரு நேர்கோடு. நம்ம தாக்கொக்கியில படிச்சிட்டோம், பின்னாடி ஒரு நேர்கோடு வந்தால் நடுவில் வர அந்த தாக்கொக்கி அந்த நேர்கோடுகளுக்கு போடப்படும் அப்படின்னு. அதனால வாதகம்னு ஒண்ணுன்னா பி போட்டு தா கொக்கியை போட்டு இத்து என்ன வாதகம். அப்ப வளைவு கோடுகளுக்கு தா கொக்கி ஆஸ் it is பெருசா போடலையே தவிர இந்த இவ் கொக்கிய பயன்படுத்தி தா சவுண்டு படிச்சிட்டோம். அடுத்து இவ் கொக்கி சில இடங்களில் இத்த இந்த மாதிரி சவுண்ட் வந்தால் அதற்கு பயன்படுத்தப்படும். ஆனா மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா இட்டுக்கு பின்னாடி வர இத்ததான். பாருங்க, அடுத்த அப்ப இது எப்படி போடலாம் அப்படின்னா ஆவை போட்டுட்டு இட்டு போட்டுட்டு வி கொக்கி, இந்த இவ் கொக்கிய இட்டாங்கிறதுக்கு போட்டுறோம். படித்த இப்பு போட்டுட்டு இட்டு போட்டுட்டு வி கொக்கி, கொடுத்த இக்கு போட்டுட்டு இட்டு போட்டுட்டு இப்பு. அப்ப அதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்? இட்டுக்கு பின்னாடி இட்டு இட்டுக்கு பின்னாடி வரக்கூடிய இத்தாக்கு மட்டும்தான் இப்படி போடணும்னு அர்த்தம். அந்த இட்டு இத்த காம்பினேஷன் வரும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம்? யூ கொக்கியை இத்தாக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இன் யு கொக்கிக்கு பின் உயிரொலி தொடர்ந்தால் கண்டிப்பா இன் யுங்கிறது முடிஞ்சா சரி, வலது வாட்டத்துல இன் கொக்கி இடது வாட்டத்துல இன் கொக்கின்னு போடுறோம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு உயிரொலி வந்துச்சுன்னா உயிரொலியை காண்பிப்பதற்கு எப்பொழுதுமே ஒரு மெய்க்குறி தேவை. அதனால என்ன பண்ணுவோம்? கொக்கி போடாது, கொக்கியை போட முடியாது. அப்ப அந்த கொக்கியை போடாமல் முழுவதுமாக எழுதப்படும்.
இப்போ தேன் அப்படின்னு வருது. இத்து இன் கொக்கி போட்டுக்கலாம். ஆனா தேனி அப்ப போட முடியாது. இத்து இன் தேனி. கோன் இத்து இன் கொக்கி போட்டுக்கலாம். பூனி இத்து இன்னு தான் போடணும், ஏன்னா உயிரொலி தொடர். ராவ் இரு வி கொக்கி போடுறோம். ராவ். ரவா இரு வி தான் போடலாம். ரவா. ஸோ இப்போ இது வரைக்கும் நாம பார்த்தது என்ன அப்படின்னா, மெய்க்குறிகள் அனைத்திற்கும் இன் இவ் கொக்கி எப்படி முடிவுல போடுறதுங்கிறத பார்த்தோம்.